நான்கு மணிக்கெல்லாம் முழித்து விடுவார். மேலில் வந்து சாக்கு போட்டு தான் தூங்குவார். இந்த கோணி சாக்கு, அதில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். அந்த ஓட்டைகளின் வழியே எல்லாரையும் கவனிப்பார். நடக்க தொடங்குகிற போது அந்த தடத்தில் ஏதாவது விலங்குகள் வந்துட்டு போயிருக்கா, காலடி தடங்கள் ஏதாவது தென்பட்டிருக்கா அப்படிங்கிறது ரொம்ப எச்சரிக்கையாக பார்ப்பார். ஒரு இரவில் பெருச்சாளி ஓடி இருந்தால் கூட அதை கண்டுபிடிச்சிருவார். அப்படி விலகிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துப்புற எச்சில கூட வெறுந்தரையில் துப்ப மாட்டோம், பாறைகளில் துப்ப மாட்டோம். ஏன்னா பத்து நாள் கழித்து பார்த்தாலும் அந்த துப்புன தடம் தெரியும். அந்த தடத்தை எதிராளிகளுக்கு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கும். கூடுமானவரை என்ன செய்வோம்னு சொன்னால் நாலரை கிலோ ஒரு பக்கம் துப்பாக்கி தொங்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அளந்து கொடுக்கப்பட்ட பதினாலு கிலோ எடையுள்ள ஏதாவது ஒரு பொருளை தூக்கிட்டு போகணும். சீயான் என்று சொல்லக்கூடிய பூரான் வகையை சார்ந்தது, நல்லா பெருசாக இருக்கும், மஞ்சளும் கருப்பும் கலந்த கலராக இருக்கும். அதை என்ன செய்வார்னா உசுரோடு பிடிச்சி ஒரு நெகிழி உரைக்குள்ளே போட்டுருவார். நெகிழி உரைனா பாலித்தீன் கவருக்குள்ளே அதை போட்டு நல்லா கட்டிடுவார். கட்டி உசுரோடு தான் இருக்கும் அது. அதை என்ன செய்வார்னு சொன்னால் மதியம் மூன்றரை மணி நாலு மணிக்கே என்ன சொல்லுவார்னா, அப்பா இன்னைக்கு மழை வரும், எல்லோரும் கொஞ்சம் பொருளெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க, எடுத்துக்கோங்க, துப்பாக்கியில் நனைய விட்டுறாதீங்க. இது எல்லாமே வந்து மூன்றரை மணிக்கே பக்குவப்படுத்துவார் நம்மளை. அதே மாதிரி சொன்ன மாதிரி இரவில் மழை வந்துடும். மழை வந்தால் அந்த அந்த அவசரத்துக்கு இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வீரப்பன் அவர்களோட பொழுதுபோக்கு விஷயங்கள் என்னென்ன சார்?
பொதுவாக காலையில் தூங்கி எழுந்ததுமே நான்கு மணிக்கெல்லாம் முழித்து விடுவார். மேலில் வந்து சாக்கு போட்டு தான் தூங்குவார். இந்த கோணி சாக்கு, அதில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். அந்த ஓட்டைகளின் வழியே எல்லாரையும் கவனிப்பார். யார் யார் எந்திரிச்சுக்கிறா, யார் யார் என்னென்ன பண்ணுறா அப்படிங்கிறத கவனிச்சிட்டே இருப்பார். நம்ம நினப்போம் அவர் தூங்கிக்கிட்டு இருக்கிறாருன்னு நினப்போம். காலத்திற்கு ஏற்றார் போல் எந்திரிக்கிற இடத்த மாற்றுவார். எப்போதுமே தனியாக படுக்க மாட்டாங்க, கூட்டத்தோடு தான் வரிசையாக படுத்து கிடப்பாங்க. எப்போதுமே தலைக்கு வந்து அரிசி மூட்டை அல்லது பருப்பு மூட்டை வைத்து தூங்குவார். பக்கத்தில் தலைமாட்டிலேயே துப்பாக்கி ரெடி டேக்கில் தான் இருக்கும் எப்போதுமே. தூங்கி எந்திரிச்சு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிவிட்டு எந்திரிப்பார். எந்திரிச்ச உடனே செருமிக்கிட்டே எந்திரிப்பார் அப்படிம்பார். எந்திரிச்ச உடனே காட்டை சுற்றி பார்ப்பார். வனத்தேவதையே என்று வணங்குவார்.
வணங்கிட்டு அப்படியே துப்பாக்கி எடுப்பார். எடுத்துட்டு சுற்றி வர சந்து பொந்து எங்கெங்கே இருக்கோ எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு நடக்க ஆரம்பிப்பார். நடக்க தொடங்குகிற போது அந்த தடத்தில் ஏதாவது விலங்குகள் வந்துட்டு போயிருக்கா, காலடி தடங்கள் ஏதாவது தென்பட்டிருக்கா அப்படிங்கிறது ரொம்ப எச்சரிக்கையாக பார்ப்பார். ஒரு இரவில் பெருச்சாளி ஓடி இருந்தால் கூட அதை கண்டுபிடிச்சிருவார். இது பெருச்சாளி அப்படிம்பார், இது மொசக்குட்டி அப்படிம்பார், காட்டு பன்னி போயிருக்குப்பா அப்படிம்பார். போயிட்டு தண்ணி இருந்துச்சுன்னா சுனை நீர்கள் எங்கேயாவதும் காடுகளில் ஊறி வந்துக்கிட்டு இருக்கும் குடிக்கால் வழியாக. குடிக்கால்னா மழை பெய்து மலை உச்சியிலிருந்து தண்ணி நிறைய நிரம்பி வருகிற பகுதிக்கு பேர் குடிக்கால்னு சொல்லுவாங்க. மழை காலத்தில் தண்ணி வரும், மழை இல்லாத காலத்தில் தண்ணியை பார்க்க முடியாது. ஆனால் அந்த கொடிக்கால்னு சொல்லக்கூடிய இடத்துல மேலே பாறைகள்லாம் அப்படியே வரிசையாக கிடக்கும். கீழே கொஞ்சோண்டு நோண்டினோம்னா தண்ணி ஊறி போயிட்டுருக்கும். அந்த தண்ணியை எடுத்து தான் நாங்கள் புழக்கத்துக்கு வச்சுக்குவோம். கால்கை கழுவுறதாக இருக்கட்டும், அல்லது முகம் கழுவுறதாக இருக்கட்டும், சமைக்கிறதாக இருக்கட்டும், அன்றாட தேவைகளுக்கு அந்த தண்ணியை பயன்படுத்துவோம். அவ்வளோ சுவையாக இருக்கும் அந்த தண்ணி. காலையில் அந்த போயிட்டு காலை கடன்லாம் முடிச்சுட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு, எப்போதுமே காடுகளில் பல் துலக்குவதுங்கிறது ரொம்ப எச்சரிக்கையான ஒரு செய்தி. ஏன்னா காடுகளில் இருக்கிற குச்சிகளை ஒடிச்சு பல் துலக்கணும்னா எது நல்ல குச்சி எது விஷ குச்சின்னு தெரியாமல் மாட்டிக்குவோம். கூடுமான வரை காடுகளில் வேப்ப மரங்கள் தென்படாது, ஆவாரம்பூகளும் இல்லை. அதனால் எந்த மரம் நல்ல மரம்னு கண்டுபிடிக்க முடியாது. அதுக்காகவே பற்பசைகளை கொண்டு தான் நாங்கள் பல் துலக்கி வச்சு விளக்குறது, அதாவது பேஸ்ட் அண்ட் ப்ரஷ். அப்படி விளக்கிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துப்புற எச்சில கூட வெறுந்தரையில் துப்ப மாட்டோம், பாறைகளில் துப்ப மாட்டோம். ஏன்னா பத்து நாள் கழித்து பார்த்தாலும் அந்த துப்புன தடம் தெரியும். அந்த தடத்தை எதிராளிகளுக்கு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்போம். கூடுமானவரை என்ன செய்வோம்னு சொன்னால் குழியை நோண்டி அதில் துப்பிடுவோம். துப்பி அதையும் மீறி அந்த துப்புன பகுதியில் வெள்ளை வெள்ளையாக தெரியுதுன்னு சொன்னால் தண்ணியை ஊற்றி அழிச்சிருவோம் அதை. அப்படித்தான் அவரும் செய்வார். காலுகையெல்லாம் கழுவிட்டு முடிச்சுட்டு எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சட்டை போட்டிருப்பார். ஒன்று உள்ளே வந்து டைட்டாக போட்டிருப்பார், அதில் ரெண்டு பக்கமும் பை இருக்கும். அது ரெண்டு முழுக்க ரெண்டு பையிலையும் பார்த்தீங்கன்னா தோட்டாக்கள் நிரப்பி வச்சுருப்பார். வெளியில் வந்து டொமா டொமான்னு ஒரு பனியை ஒரு சட்டை போட்டிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா உள்பையெல்லாம் இருக்கும், வெளிப்பையும் இருக்கும். அதுகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த மூலிகைகள்லாம் சேர்த்து வச்சுருப்பார். மாந்திரிக பொருட்கள்னு சொல்லி அவராக அவருக்கு மூளை கெட்டின வகையில் சில பொருட்களை சேகரித்து வைப்பார். அப்படி சேகரித்து வச்ச பொருட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீயான் என்று சொல்லக்கூடிய பூரான் வகையை சார்ந்தது, நல்லா பெருசாக இருக்கும், மஞ்சளும் கருப்பும் கலந்த கலராக இருக்கும். அதை என்ன செய்வார்னா உசுரோடு பிடிச்சி ஒரு நெகிழி உரைக்குள்ளே போட்டுருவார். நெகிழி உரைனா பாலித்தீன் கவருக்குள்ளே அதை போட்டு நல்லா கட்டிடுவார். கட்டி உசுரோடு தான் இருக்கும் அது. அதை என்ன செய்வார்னு சொன்னால் பத்திரமா வச்சுருவார். அது கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் கழித்து பார்த்தோம்னா அதுலேருந்து நெய் உருகி இருக்கும். அந்த நெய்யை என்ன செய்வார்னா அந்த பேப்பரில் நுனியில் கத்திரிக்கோல் வச்சு அப்படி கட் பண்ணி அந்த நெய்யை வந்து பாட்டில் இறக்கி வச்சு அந்த பாட்டில்களை தான் அந்த பை பைக்குள்ளே நிரப்பி வச்சுருப்பார்.
அப்போ துப்பாக்கியை ஒரு இடத்துல வச்சுட்டு தன்னுடைய சோழனா பை மாதிரி நடத்துனர் பை மாதிரி ஒன்று வச்சுருப்பார், கண்டக்டர் பை. அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, சூடம், மெழுகுவர்த்தி எல்லாமே இருக்கும். எல்லா பொருளுமே வச்சுருப்பார். தைக்கிற ஊசி முத கொண்டு இருக்கும், மீசை கட் பண்ணுறதுக்கு கத்திரிக்கோல் இருக்கும், டை அடிப்பார், அதனால் டை அது அதுக்குள்ளே இருக்கும். அந்த டை அடிக்கிறதுக்கு ப்ரஷ் தனியாக வச்சுருப்பார். அந்த துப்பாக்கியை தலைமாட்டில் வச்சுட்டு அந்த அதை கல் மேலே வச்சுட்டு முகமெல்லாம் கழுவிட்டு அந்த சட்டையை அப்படி இழுத்து விடுவார். அந்த வெளிச்சட்டையே அப்படி இழுத்து விட்டாருன்னா உள் சட்டையும் இருக்கும், அந்த உள் சட்டையும் இப்படி இழுத்து விட்டு அப்படிம்பார். வந்து அவருக்கு கெவிலி சத்தம்னா குறி, அவர் நம்பிக்கைக்குரியவராக இருப்பார். கெவிலி சத்தம்னா பள்ளி சத்தம். எந்த திசையிலிருந்து பள்ளி கத்துதோ அந்த திசையை நோக்கி வணங்கக்கூடிய தன்மை கொண்டவர். கிழக்கு பக்கம் சொல்லுதா தெற்கு புறம் சொல்லுதா அப்படின்னு பார்ப்பார். தெற்கு புறமும் கிழக்கு புறமும் சொன்னால் மட்டுமே அந்த ரெண்டு திசைகளையும் நோக்கி வணங்குவார். மேற்கு புறமோ வடபுறமோ கத்துச்சுன்னு சொன்னால் அமைதியாக நிற்பார் ரொம்ப நேரத்துக்கு. ஆனால் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த சாமி கும்பிட்டுட்டு ஊதுபத்தி கொளுத்தி சாமி கும்பிட்டுட்டு அந்த ஊதுபத்தியில் விழுகிற அந்த திருநீர் மாதிரி இருக்கிற அந்த சாம்பலை எடுத்து நெத்தியில் தடவிட்டு அங்கேருந்து துப்பாக்கி எடுத்து அந்த புகையிலையும் அந்த சூடத்தில் இப்படி காட்டி சாமி கும்பிட்டுட்டு அந்த தோள் மேலே அப்படி போட்டு கம்பீரமாக அப்படி நடந்து அப்படி வந்து உட்காந்துக்கிட்டு என்ன செய்வார்னு சொன்னால், காலையிலேயே ஏதாவது புத்தகம் படிப்பார். புராண இதிகாச புத்தகங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு வச்சுருப்பார், மாந்திரீக புத்தகங்கள் வச்சுருப்பார். போராளி குழுக்கள் உள்ளே சென்றதற்கு பிறகு எர்னஸ்டோ சேகுவேராவுடைய புத்தகங்களை நாங்கள் வச்சுருந்தோம். தேசிய தலைவருடைய புத்தகங்களை நாங்கள் வச்சுருந்தோம். தமிழ்நாட்டு விடுதலைக்காக போராடிய தமிழரசனுடைய புத்தகங்கள் இருந்தது. இந்த புத்தகம்லாம் என்ன செய்வார்னா, ஒத்த கால சம்பளம் கூட்டிட்டு ஒத்த காலை மண்டி போட்டுட்டு கூணு குனிஞ்சுக்கிட்டு பார்ப்பார். என்ன காரணம்னு சொன்னால், அந்த காலகட்டங்களில் அவருக்கு நாங்கள் இருக்கிற போது ஒரு நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்போது வயசான காலகட்டம். அதனால் அந்த கண் பார்வை கிட்ட பார்வை வந்து சரியாக தெரியாது. அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கிட்டத்தில் உட்காந்துக்கிட்டு பார்ப்பார். அதுக்கு பிறகு கண்ணாடி போட்டு தான் படித்தார். அதுக்கான பரிசோதனைகளை நாங்கள் பண்ணி விட்டோம். அப்போ படிப்பார். படித்து முடிச்சுக்கிட்டு என்ன செய்வார், அதை மைண்டில் ஏற்றிடுவார். மூளையில் ஏற்றிக்கிட்டு இரவு படுக்கும்போது பொழுதுபோக்கிற்காக அந்த கேள்வியில் கேட்பார். அது இரவு என்ன செய்வாருங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ காலையில் வந்து இந்த புத்தகம் படிப்பார். புத்தகம் படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு பக்கம் சமையல் பண்ணி நடக்கும். தேவைப்பட்டால் அவர் என்ன செய்வார்னு சொன்னால் அரிசி களைஞ்சி தருவார். காய்கறிகள் காட்டுக்குள்ளே இல்லை, ஏன்னா கா காய் இருந்தாலும் அதை எடுத்து சமைக்க முடியாது. சுண்டக்காய் ஏகப்பட்டது கிடைக்கும், கருவேப்பிலை கிடைக்கும், கலாக்காய் கிடைக்கும், அத்திக்காய் கிடைக்கும். இந்த காய்களை எப்போவது நினச்சா நாங்கள் சமைப்போம். ஆனால் மற்ற காலங்களில் வெறும் பருப்பு சாம்பார் மட்டும்தான் வைப்போம். அதில் தக்காளி இருக்காது, வெங்காயம் மட்டும்தான் இருக்கும், தாளிப்போம், அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கு உதவி பண்ண வருவார்.
வந்து கிண்டுவார், சுவை பார்ப்பார். அதை உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிற அந்த சத்தம் ரொம்ப அற்புதமாக உறிஞ்சி கொடுப்பார். இல்லைன்னா ஏதாவது மாமிச வத்தல்கள் வறுக்கிறோம்னு சொன்னால் அவரே வறுத்து அந்த கல், அது எப்படி மாமிச வத்தல்னா தண்ணி வெந்நீரில் வந்து ஊற வைப்போம். ஊற வச்சு அதை கொஞ்சம் நேரம் ஊற போட்டு அதை எடுத்து என்ன செய்வோம்னா பாறையில் போட்டு நசுக்குவோம். நல்லா நசுக்கிட்டு அதை எடுத்து வறுத்து அதில் மசாலா, அதாவது சக்தி மசாலா பொடிகள் காட்டுக்குள்ளே நிறைய வரும். அதில் வந்து மிளகாத்தூள் போடுவோம் சொல்லுவார். அது மிளகாத்தூள் கொஞ்சம் போடுப்பா அப்படிம்பாரு. அதை போட்டு வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி உதவிகள்லாம் செய்வார். அரிசி களைஞ்சி தருவார். எல்லோரும் சம ச சமையல் பணிகளை எல்லாருமே ஈடுபடுவோம். அப்படியே ஈடுபட்டு சமைச்சு முடிச்சிட்டோம்னா எல்லாருமே சாப்பிடுவோம். சாப்பிட்டு சாப்பிடுவதற்கு முன்னால் யார் சமைச்சா அவரே சமைச்சாலும் கூட அவர் என்ன செய்வார்னா கொஞ்சோண்டு சோறு அள்ளி ஒரு அரை மணி நேரம் சோறு முன்னாடியே நாங்கள் வடிச்சிருவோம். ஏன்னா ஒரு அடுப்பு தான் மூட்டுவோம், ரெண்டு அடுப்பு மூட்டுறதில்ல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சோறு வடித்தாச்சுன்னா அந்த சோறை கொஞ்சம் அள்ளி அப்படி விசிறி அடிப்பார். அது அணிலோ எறும்புகளோ வந்து தின்று அந்த அணிலோ எறும்போ சுகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த சாப்பாடை மத் அப்புறம் சாப்பிட தொடங்குவோம். அதே தான் சாம்பார், சாம்பாரோ ரசமோ கறிக்குழம்போ எதுவாக இருந்தாலும், ஏன்னா காட்டுவாசிகள் வாங்கி கொண்டு வருகிற பொருட்களை எங்கேயாவது உளவுப்படை உள்ள நுழைஞ்சி அதுகளில் ஏதாவது விஷங்களை கலந்துருந்தால் அது பேராபத்தை உருவாக்கும் என்பதற்காக எல்லா பொருளையுமே நாங்கள் எச்சரிக்கையோடு இருப்போம். அதோட சமைக்கிறதுக்கு முன்னாடி பால் பவுடர் இருக்கும். பால் பவுடர் அவர் அப்படியே வந்து புத்தகம் படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்வோம்னா பாலை கரை அப்படியே பவுடரை கரைச்சி தண்ணியில் அதில் சர்க்கரை போட்டு எல்லாருக்குமே வந்து தேநீர் கொடுக்குற வழக்கமாக இருக்கும். பால் பவுடர் இல்லைன்னு சொன்னால் சாதாரண அந்த கட்டச்சாயான்னு சொல்லக்கூடிய அந்த தேநீர் போட்டு குடிச்சிடுறது. இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு அப்படின்னு சொன்னால் என்ன செய்வாங்கன்னா அங்கங்கே ஒவ்வொருத்தரும் போய் படுத்துருவாங்க. வேலை இல்லை இல்லை. அப்போ எல்லார் கையிலையும் வானொலி பெட்டி இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செய்திகளை கேட்டுக்கிட்டு கிடப்போம். குடும்பனவர வெரிதாசு வானொலி நிலையம், புலிகளுடைய குரல், புலிகளின் குரல்ங்கிற வானொலி நிலையம், அதற்கப்புறம் கோவை வானொலி நிலையம், ஊட்டி வானொலி நிலையம் போன்ற வானொலி நிலையங்களில் ஒலிபரப்பக்கூடிய முக்கியமான செய்திகள் கேட்டுக்கிட்டு அங்கங்கே கிடப்போம். சில பேர் எழுதுவாங்க, சில பேர் வந்து ஆயுதத்தை தொடச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்போம், சில பேர் வந்து வேட்டைக்கு போகலாமான்னு சொல்லி அப்படி பேசிக்கிட்டு கிடப்போம். இப்படி அதாவது ஒரு வேலையும் இல்லை என்றால் வீரப்பனார் என்ன செய்வார்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிடுவார். குறிப்பாக வானொலி செய்தியை தொடர்ச்சியாகவே கேட்டுக்கிட்டு இருப்பார். பாட்டு ரொம்ப ரசனையோடு கேட்கக்கூடிய தன்மை கொண்டவர். பகலில் இப்படியான பொழுதுகள் போகும். ஆனால் சில இடங்களில் நம்ம எங்கேயாவது போகணும், கிளம்பி போவோம், இந்த இடம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அந்த பாதையை திட்டமிட்டு வகுத்து அது என்ன செய்வார்னு சொன்னால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது அதை சோழி உருட்டி பார்ப்பார். சோழிங்கிறது அந்த முத்து போட்டு உருட்டி பார்க்குறது. அதை உருட்டி பார்த்து அதில் ஒத்தப்படை வந்தால் மட்டும்தான் அந்த பயணத்தை முடிவெடுப்பாங்க.
அது மட்டும் அல்ல, தெற்கு புறமோ அல்லது கிழக்கு புறமோ கெவிலி சத்தம், பள்ளி சத்தம் கேட்குதாங்கிறத பார்ப்பாங்க. அந்த சத்தம் உத்தரவிட்டால் மட்டும்தான் என்ன சொல்லுவார்னு சொன்னால், அப்பா தேவதை வனத்தேவதை உத்தரவிட்டுருச்சு போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவார். அதற்கு பிறகு தான் தன்னுடைய பயணத்தையே தொடங்குவோம். அப்படி தொடங்கி போய்க்கொண்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா போக மாட்டோம். எங்காவதும் வந்து மான் தென்படுது அல்லது வன விலங்குகள் வேறு ஏதேனும் தென்படுதுன்னு சொன்னால் அதை வேட்டையாடுவதற்கான முயற்சிகளில் இறங்குவாங்க. அது கிடச்சிருச்சுன்னா அதை ஒரு இடத்துல என்ன செய்வாங்கன்னா உரித்து சாப்பிடுவதற்கான ஏற்பாடுகளை பண்ணுவாங்க. இல்லை அது வேண்டாம், இல்லை நம்ம ஒரு இடத்துக்கு முக்கியமான இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால் நீண்ட தூரம் ஒரு நாளைக்கு வந்து குறைந்தது ஒரு இருபதுலேருந்து முப்பது கிலோமீட்டர் நடக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வேகமாக விரைந்து காடுகளுக்குள்ளே நடப்போம். அப்படி நடந்து போகும்பொழுதே என்ன செய்வோம்னா, சில இடங்களில் வந்து பொந்து தேன் இருக்குது, மரத்து பொந்துக்குள்ளே தேன் இருக்குதுன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரம் இளைப்பாறுறோம் ஒரு இடத்துல உட்காந்து அப்படின்னா அந்த இடத்த தேர்வு பண்ணிக்குவோம். முதல்ல எங்கேயாவது தேன் சா இருக்கா, ஓகே அந்த இடத்துல போய் உட்காருவாப்பா அப்படிமா. இப்போ நாங்கள் போன புதுசுலாம் என்ன செய்வோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் உலக கிரிக்கெட் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த காலகட்டங்கள்லாம் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், அந்த வானொலி பெட்டியை காதுக்குள்ளேயே வச்சுட்டு கமெண்ட்ரி கேட்டுகிட்டே போவோம். வர்ணனை கேட்டுக்கிட்டே போகும்போது சொல்லுவார், இந்த கிறுக்கு பிடிச்ச எட்டு விளையாட்டை கேட்காம நீங்கள் வரமாட்டிய, போலீஸ்கார பசங்களை கொண்டாந்து விட்டால் தான் நீங்கள் சரி இப்படி சரியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே போவார். நாங்கள் அந்த வர்ணனையை ஆணித்தரமாக கேட்டுக்கிட்டே போவோம். உடனே நம்ம இந்திய அணி ஆடுதுன்னு சொன்னால் அந்த இந்திய அணியில் வந்து ஒருத்தர் அந்த காலகட்டங்களில் எங்களுக்கு தெரிஞ்சு த டெண்டுல்கர்லாம் ஒரு பரபரப்பான இளம் வயது வீரராக வந்து ஆடிக்கொண்டிருந்த நேரம். அந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து சிக்ஸ் அடித்தா நாங்களே தங்களை அறியாமல் அப்படி துள்ளி குதிக்கும் போது அதை பார்த்து பாரு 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 பாருப்பா பாருப்பா என்ன பண்ணுது பாருப்பா அப்படிம்பார். இந்த மாதிரி நக்கல் பண்ணிக்கிட்டு போகிறது, போகும்பொழுதே கதைகளை சொல்லி சிரிச்சுக்கிட்டு போகிறது, அந்த நடக்கிற சுமை தெரியாமல் இருப்பதற்காக. ஏன்னா உடம்புல வந்து எப்போதுமே நாலரை கிலோ ஒரு பக்கம் துப்பாக்கி தொங்கும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அளந்து கொடுக்கப்பட்ட பதினாலு கிலோ எடையுள்ள ஏதாவது ஒரு பொருளை தூக்கிட்டு போகணும். இது இல்லாமல் தன் உடைமைகளை நாங்கள் வச்சுருப்போம். தனியாக பேண்டோ சட்டையோ. நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முள்ளமன்றி முள்ளெல்லாம் சேகரித்து நான் பக்குவமாக வச்சுருந்தேன். யானை முடி இருக்குல்ல, அந்த யானை முடியெல்லாம் நான் வச்சுருந்தேன், நிறையவே கொடுத்துருந்தாங்க. நான் அதை அப்படியே சுருட்டி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புலி நகம் வச்சுருந்தேன் நான்லாம். அதெல்லாம் வந்து அவங்க கொடு கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கி நான் பைக்கில் வச்சுக்கிறது. ஆ என்றைக்காவது இது பயன்படும், நம்ம டாலர் செஞ்சு போட்டுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி நம்ம யோசிக்கிறது. இந்த மாதிரி நடந்து போகும் பொழுதே சில கதைகளை சொல்லிக்கிட்டே போகிறது. இளைப்பாறுகிற இடத்துல அந்த பொந்து தேனை வெட்டி சாப்பிடுவது. அதற்கு பிறகு திருப்பியும் அங்கேருந்து நடக்க ஆரம்பித்து சாயங்காலம் வரை நடக்க நடந்த வரலாறு. காலையில் ஆறு மணிக்கு தொடங்கி இரவு பதினோரு மணி வரையெல்லாம் நடந்திருக்கிற பகுதியெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, அதிரடிப்படையினுடைய இந்த காட்டுவாசிகள் என்று சொல்லக்கூடிய உளவு பிரிவினர் காடுகளுக்குள்ள வந்து எங்களை தேடு தேடிட்டு போன அந்த காலடி தடங்களை நாங்கள் பார்த்துட்டோம்னு சொன்னால் எங்களுடைய வழியே வேறு மாதிரி இருக்கும். எங்களுடைய பாதைகள் பல கோணத்தில் நாங்கள் யோசித்து நடக்க தொடங்குவோம். ஏன்னா எங்கேயோ பக்கத்தில் தான் அதிரடிப்படை என்கிற அந்த அட்டூழியப்படை காத்திருக்கு, நம்ம அங்கே அவங்க கண்ணுகளில் சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீண்ட தொலைவு பயணத்தை நாங்கள் இப்போ மேற்கொள்கிறது வழக்கமாக வச்சுருப்போம். அதோடு மட்டுமல்ல, இப்போ ஒரு இடத்துல போய் அமர்றோம் அப்படின்னா நிறைய தடவை நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் இங்கே இருந்த காலகட்டங்களில் இரவில் போய் ஒரு இடத்துல தங்க போகிறோம்னா அன்னைக்குன்னு மழை வந்து தொலைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அவசர அவசரமாக, ஏன்னா இரவு நேரத்தில் மதியம் மூன்றரை மணி நாலு மணிக்கே என்ன சொல்லுவார்னா, அப்பா அன்னைக்கு மழை வரும், எல்லோரும் கொஞ்சம் பொருளெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க, எடுத்துக்கோங்க, துப்பாக்கிகளை நனைய விட்டுறாதீங்க, இது எல்லாமே வந்து மூன்றரை மணிக்கே பக்குவப்படுத்துவார் நம்மளை. அதே மாதிரி சொன்ன மாதிரி இரவில் மழை வந்துடும். மழை வந்தால் அந்த அந்த அவசரத்துக்கு இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் கயிறு கட்டி உடனே அந்த டேராவை போட்டு விரித்து ஒரு ஆறு சின்ன சின்ன குச்சியாக வெட்டி ரெண்டு பக்கமும் ஊனி திருப்பி அந்த நாடாக்களை போட்டு ஒவ்வொரு குச்சிலையும் கட்டி அந்த டேராவை உருவாக்கி இந்த பொருளெல்லாம் கொண்டு உள்ளே அடையிற, நாங்கள் நனையிறோம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. மழை வந்துச்சுன்னா என்ன முதல்ல என்ன செய்வோம்னு சொன்னால், நாங்கள் கொண்டு போகிற துப்பாக்கிகள், நாங்கள் கொண்டு போகிற உணவு பண்டங்களை எல்லாமே ஒரு இடத்துல அப்படியே வச்சு அந்த அந்த டேரா இருக்குல்ல, அந்த டேரா காகிதத்தை அப்படியே போட்டு மூடிடுவோம். எங்கள்கிட்ட எப்போதுமே ஒரு நாலஞ்சு காகிதங்கள் இருக்கும். அப்போ வந்து என்ன செய்கிறதுன்னு சொன்னால், உடனே ஒரு காகிதத்தை எடுத்து நாங்கள் அந்த டேராவை போட்டு, டேரா போடுறது மட்டும் கிடையாது, அந்த டேராவில் விழுகிற தண்ணி உள்ளே படுக்க வர படுக்கிற இடத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே என்ன செய்வோம்னா, அந்த டேராவினுடைய தண்ணி விழுகிற இடத்துல நாங்கள் அப்படியே நேராக வாய்க்கா பிடிச்சிருவோம். நேராக வாய்க்கா பிடிச்சி அந்த தண்ணியை அந்த பக்கம் போக விட்டுறது. அது அவசர அவசரமாக செய்வோம் அந்த வேலைகள்லாம். ஒவ்வொருத்தரும் அப்படியே டக்கு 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 டக்குன்னு செஞ்சு முடிப்போம். அதுக்கப்புறம் வந்து அந்த டேராக்குள்ளே போய் உட்காந்துட்டு இன்னொரு டேராவை நாங்கள், ஏன்னா நிறைய பேர் இருந்ததுனால ஒரு டேராக்குள்ளே நாங்கள் உட்கார முடியாது, நிறைய இன்னொரு டேராவை கட்டி அதுக்குள்ளே பாதி பேரை உட்கார, அந்த மலையில் நனைஞ்சிக்கிட்டே அவசர அவசரமாக அந்த செய்கிற வேலைகள் இதெல்லாம் நிறைய தடவை காட்டுக்குள்ளே நடந்திருக்கு. அதே மாதிரி போகிற வழியிலேயே சில நகைச்சுவை காட்சியெல்லாம் நடக்கும். ஒரு முறை நாங்கள் பார்க்கும்போது ஒரு பட்டு போன தேக்கு மரம் பார்த்தா ஒரு நாலஞ்சு பேர் கட்டி பிடிக்கிற அளவுக்கான உயர்ந்த மரம். அந்த உயர்ந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா தேன் கட்டியிருக்கு, ரெண்டு மூணு ஆடைகள் கட்டியிருக்கு. இந்த கரடி என்ன செஞ்சிருக்கு, ஏறிடும் சா லாகமாக அழகாக மேலே ஏறி, அது அன்னைக்கு தான் நான் பார்த்தேன், இப்போ தேன் எப்படி வலிச்சு தின்னும்.